பெரிய கருப்பு ஒருத்தர் ஒருத்தர் அழகுடா அழகா சூப்பர் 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 மாடுங்க.
ஓடி போச்சு.
மாடு அருமையான மாடுங்க. மீனாட்சி பெரிய கருப்பு காலை வெற்றி பெற்று இந்த பார்வை பாரு.
மறைக்குதா? ஓகேவா? சங்க வேண்டியதுல செம்மையா விளையாண்டுச்சு.
முனியப்பன் கோவில் மாடு செட்டியப்பட்டி கட்டேன் லால்குடி காத்தா பேசுற அந்த மாடு செட்டியப்பட்டி முனியப்பன் கோவில் மாடு. தம்பி வெளில போங்கடா. ஒருத்தர் ஒருத்தர் அழகுடா அழகுடா. ஒரு ஆள் ஒரு ஆள். மத்த யாரும் தொந்தரவு பண்ணாங்க. நல்ல காலை புடுறா இப்ப புடுறா. யாரும் தொந்தரவு பண்ணல புடுறா இப்ப புடுறா. முடிஞ்சா மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஒருத்தர் ஒருத்தர் மாடு சூப்பர். அழகுடா அழகுடா சூப்பர் மாடு. இப்ப திரும்ப மாடு ஆத்தாரி ஆத்தாரி சூப்பர் மாடுங்க. அழகுடா அழகுடா. ஆத்தாரிய களம் சூரி பிடிச்சிருச்சு. களமே எதிர்த்து பிடிச்சிப்பாரு. சாந்தாபுரம் அழகாசிங்க குமார் மாடு சிங்கில கொண்டாந்து உட்காராப்புல நம்ம பேச்சை கேட்டு சூப்பர் சூப்பர் பிடிச்சிப்பாரு. அழகுடா அழகுடா. சாந்தாபுரம் அலங்காசிங்கம் குமார் மாடு பிடிச்சுப்பார். ஒருத்தர் மட்டும் பிடிப்பாரு. யாரும் தொந்தரவு பண்ணல. இப்ப பிடிக்கிறா பில்டப் கொடுத்தீங்க. இப்ப பிடிக்கிறா பாப்பா பிடிக்கிறாப்பா முடிஞ்ச பிடிச்சுப்பார். சாந்தாபுரம் அரங்காசிங்கம் குமார் மாடு பிடிச்சுப்பார். பழைய ஆள் நம்ம ஆள்லாம் அந்த காலத்துல ஜல்லிக்கட்டு காலம் வளர்க்குறாள். சூப்பர் சூப்பர் அருமையான காலம் முடிஞ்ச புடிங்க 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 புடிங்க. யாருமே பிடிபடலை. காலை வெற்றி பெற்றிருப்பான். அருமையான காலை சூப்பர் மாடுங்க. Table pen table pen. Santhapuram Alagasingam Kumar காலை உரிமையாளர்களுக்கு நன்றி. சூப்பர் காலை. அடுத்த வருஷம் உங்களுக்கு ஃப்ரிட்ஜே போட்டுருவோம். இப்ப நாங்க முத முதல் போதது லைட்டா ட்ரையல் தான். எஸ்டி குணாசர்பந்த மாடு சென்னக்கரை போஸ்ட்மேன் ஜல்லிக்கட்டு பிறவி அழகு மயில் ராசாத்தி மாடு.
ஏன் சிவப்பு துணியெல்லாம் ஏரியா வந்து நின்னுட்டு ஓரமா
யாரும் தயவுசெய்து மாட்டு பின்னாடி வந்துடுறாங்கன்னு கழட்டி விட்டு வந்துட்டாப்ல குமாரண்ணே. உங்களுக்கு செலவு கூட பண்ணிடுறேன், என் மாடை எடுத்து விட்டுருவாங்க. சிங்கில கொண்ட குமாருக்கு வாழ்த்துக்கள். அண்ணன் பேச்சு மாத்திரையில இருக்க இருங்க ஒரு 2 நிமிஷம். அங்க வரலையா, அங்க ரெடி ஆகல, அதனாலதான் வெயிட் பண்றேன். இந்த பேஜ் கடைசி 2 மாடு.
கயிறு போட்டுக்கிட்டு இருக்கும்போது, கயிறு போட்டு இருக்கும்போது பறக்க விட்டுச்சு தெரியுமா?
முதல்ல இருந்து உங்களை பார்த்தா பிடிக்கல உங்களுக்கு, மாத்தணும் மாத்தணுட்டே இருக்காரு.
ஞாபகம் இல்லையா? ஏன் ஒரு 4 அடி உயரத்துல பறந்து போயிருந்தேன்.
ஆனா வீரா விழா கமிட்டி வீரா கொஞ்சம் ஸ்டேஜுக்கு வாங்க. இந்த பேஜுக்கு ரெண்டே ரெண்டு மாடு. இந்த பேஜுக்கு 2 மாடு.
அதான் இது, இதான் அது. இந்தா பாருங்க, அதே மாதிரி அவர் இழுக்கலைன்னா இவருக்கு இன்னைக்கு ஓட்ட.
பேட்ச் மாத்த வேணாமா மேடம்? வேண்டாம் மாமா, அதை தானே நானும் சொன்னேன். 11 மணி வரைக்கும் போட்டுக்கிறாங்க. ஏங்க கொஞ்சம் எல்லாருமே கொஞ்சம் பேசாம இருங்க. அங்க பேஜ் எல்லாம் எவனும் போல எப்படி இருந்தாலும் திரும்ப இவங்க போய் பதிவு பண்ணி இவங்களே தான் வருவாங்க. திரும்ப மறுக்கா மறுக்கா வருவாங்க. அது நமக்கு தெரிஞ்ச விஷயம்.
எப்ப உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்கோம், ஒரு 15 நிமிஷம் எக்ஸ்டெண்ட். அதை புரியல, அரை மணி நேரம் கூட எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம்.
மாடுபிடி வீரர்கள் தங்களுடைய பெயரை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
புடிங்க.
ஆங்காங்கே இருக்கக்கூடிய மாடுபிடி வீரர்கள் தங்களுடைய பெயர்களை வந்து பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஏன்னா கபடி போட்டி நடத்துறேன். ஆகாக இருக்கிறவர்கள் தங்களுடைய பெயரை பதிவு செய்து இந்த கபடி போட்டியை சிறப்பித்து தருவாரு அன்போடு கேட்டுக்கொள்கின்ற மாதிரி இருக்கு கதை. கபடி போட்டியெல்லாம் நிறைய நடத்தியாச்சுன்னா பெருங்குடியில Jallikattu நடத்திட்டு இருக்கான். எப்ப போன யாரும் அட்டன் பண்ணிக்கிறேன் கொடுப்பா பாவம். ஜல்லிக்கட்டுக்கு நைட்லாம் அலைஞ்சு போட்டு பாவம்.
ஆனா அடுத்த மாடு அறுத்து விடுங்க.
ஆனா ஒரு நிமிஷம் மாட உட்காரு, ஒரு நிமிஷம். ஐயோ ஐயோ,
ஒரு நிமிஷம் இருப்பா, ஒரு நிமிஷம் இருப்பா, மாடு அறுக்காதுப்பா.
நான் போனோம், இது மிஸ் ஆயிருச்சப்பா. விழா கமிட்டி போனா செங்குறிச்சி கோல்டன் ரவி மாடு புரிஞ்சு பாரு, சூப்பர் மாடு.
விழா
ஒருத்தர் ஒருத்தர் அழகு அழகு, அருமையான காளை, சூப்பர் காளை. ஒருத்தர் மட்டும் வேலை பிடிக்காத தம்பி, அருமையான காளை. சட்டமன்ற உறுப்பினர் 17 சிறப்பாக செங்குறிச்சி கோல்டன் ரவி காளை. அழகு அழகா காளை வெற்றி பெற்றிருப்பா. சூப்பர் மாடுங்க. ஒரு ஃபேனு பூக்கொடை சிவா உலகம் ஒரு ஃபேன். மாடு அருமையான விளையாட்டு மாடு, காளை வெற்றி பெற்றது. திருச்சி இனியானூர் காளியம்மன் கோவில் மாடு தினத்தந்தி நிருபர் வினோ மாடுப்பா. தினத்தந்தி நிருபர் வினோ மாடு.
என்ன உங்க மாடா? வினோ மாடா?
விழா கமிட்டி சிறப்பு ஒரு ஃபேனுப்பா. விழா கமிட்டி சிறப்பு ஒரு ஃபேனு. இனியானூர் காளியம்மன் கோவில் மாடு தினத்தந்தி நிருபர் வினோ மாடுப்பா. ஒருத்தர் விட்றா விட்றா, நல்ல காலை நல்ல வீரர், ஜம்முன்னு பிடிச்சு விட்டேன்.
மேகா
ஆஹா விட்றா, ஒருத்தர் மட்டும்,
அந்த ஃபேன் ஒன்று வாங்கி போட்டுவிட்டா சூப்பரா இருக்கும்.
ஒரு ஆள் ஒரு ஆள், ஒருத்தர் ஒருத்தர், அழகு அழகு ஒரு ஃபேனு, சூப்பர் மாடுங்க. ஆனா ஒரு நிமிஷம் மாடு உட்காதீங்க. அருமையான காலை வெற்றி பெற்றது. கனகராஜ் ஒரு குக்கர், திருச்சி கொட்டப்பட்டி MP Bhaskar மாடுப்பான். வேங்கை சரவணன் சர்வத மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள், ஒருத்தர் மட்டும், அதை யாரும் தொந்தரவு பண்ணக்கூடாது.
இருக்குதா? டோக்கனை கொடுத்துட்டு போக நான் இறக்கிக்கிறோம். எல்லாத்தையுமே தான் சொல்றேன். தண்ணி வந்து
ஒருத்தர் மட்டும் பிடிச்சு பாரு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
அந்த எக்ஸிட்டை கொஞ்சம் க்ளோஸ் பண்ணுங்க.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு, சூப்பர் மாடு, அழகு அழகு, அருமையான காளை, காளை வெற்றி பெற்று சூப்பர் மாடு. பழூர் ஊராட்சி மன்ற தலைவர் ஜீவா பெரிய சாமி மாடுப்பான். பழூர் ஊராட்சி மன்ற தலைவர் ஜீவா பெரிய. ஒருத்தர் ஒருத்தர் சூப்பர் மாடு. ஆனா ஸ்பான்சர் மட்டும் பெரிய பரிசு இருக்கு. பால மலர் மாடு ஒருத்தர் மட்டும் பிடிச்சு பாரு. மாடு அருமையான மாடு, சூப்பர் மாடு,
கரூர்ல
அழகு அழகா சூப்பர் காளுங்க. ஆத்தர் ஆத்தர் அருமையான மாடு. செங்குறிச்சி பாலு மலர் மாடு வெற்றி பெற்றதுப்பா.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாட்டை பிடிச்சிருங்க. திருச்சி மாவட்டம் மல்லியம்பத்து வீரா சர்பத மாடு மேலூரான் குணா அன்பு தம்பி ரோசன் மாடு கருப்பன். மேலூரான் குணா அன்பு தம்பி ரோசன் மாடு கருப்பன்.
பழைய வீடியோ பார்த்துருக்கீங்களா?
மல்லியம்பத்து வீரா சர்பாவுக்கு மாடுப்பான்.
கரூர்ல
ஒருத்தர் மட்டும். மல்லியம்பத்து வீரா சர்பாவுக்கு மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஜெயம் குரு சூரிய வழங்கும் ஒரு அண்டா. அண்டா ஒருத்தர் ஒருத்தர் போற மாட்டுக்கு என்ன பாலாஜி பெருங்குடி குமார் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒருத்தர் ஒருத்தர் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. நான் இங்க என்ன சொல்லி ட்ரெஸ்ஸிங் டேபிள் அவங்க சொல்றதானே. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
சில்வர் அண்டா.
ஒரு ஆளு மட்டும் மத்த யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. ஆளுக்கு ஆளுக்கு அருமையான காலை சூப்பர் காலுங்க.
இந்த மாட்டை பிடிச்சா குக்கர் பரிசு.
மாடு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஏகிரி மங்கலம் பிடாரி மாடுப்பான். ஏகிரி மங்கலம் பிடாரி மாடு அடுத்த மாடு.
யாருக்கு அரசனை கையில எடு.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. பெட்ரோல் பங்கு எஸ்டி குணா வழங்கும் ஒரு அண்டா. காலை வெற்றி பெற்றது. ஏகிரி மங்கலம் மணி ஒற்றை நல்ல காலை நல்ல வீரர். மாடுபிடி வீரர் வீரர் வெற்றி பெற்றார்ப்பான். ஒரு தங்க மாடு மல்லியம்பத்து பிரவீன் மாடு. 5000 பணம் ஒண்ணு, ஒரு பவுன் தங்க செயின் ஒண்ணு.
அந்த பயன்டாருங்க கையில போடுங்க.
5000 பணம் ஒண்ணு, ஒரு தங்க செயின் ஒண்ணு. மல்லியம்பத்து பிரவீன் மாடுப்பான். ஒரு ஆள் மட்டும், ஒருத்தர் மட்டும்.
மாடுக்கார பின்னாடி போ.
மாடு சூப்பர் மாடுங்க. அழகுடா அழகா சூப்பர் மாடு.
மாடு ரிட்டர்ன் பாரு.
மங்கத்தின் பிடித்த பேர் கணேஷ் கிருபை சிறப்பாக மாடு. காலை வெற்றி பெற்றது. மாடு அங்கிட்டு ஒரு மைக்கா சார்? இங்க ஏற்கனவே 3 மைக்கு பண்ண தந்திர போறோம்ல.
போதும், விழா கமிட்டி என்ன போட்டுக்க.
மாடு வெற்றி பெற்றது. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. பெட்ரோல் பங்கு எஸ்டி விழா கமிட்டி சிறப்பாக ஒரு அண்டாப்பா.
ஆள போறான்.
மாடு வெற்றி ஏகாம்பரம் மாடு. சூர்யா வழங்கும் ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றது.
மாடு ரிட்டர்ன் பா, மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். பின்னாடி பாரு.